VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். ஒரு முதலமைச்சருக்கு விளம்பரம் பைத்தியம் பிடிச்சால் என்னவெல்லாம் நடக்கும் என்பதை பற்றியும் mk Stalin அவர்கள் ஒரு 2 மணி நேரத்திற்கு முன்பு அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல போட்ட ஒரு பதிவை பற்றியும் தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுவரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். அப்படி இல்லைன்னா சற்று காலதாமதம் ஆகலாம். முழுக்க முழுக்க விளம்பர பைத்தியங்களாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் அத்தனை பேருமே விளம்பர பைத்தியங்களாக மாறிட்டாங்க. எங்க போனாலும் கேமராவை எடுத்துக்கிட்டே சுத்துறது, எங்க போனாலும் அதை வீடியோவா எடுத்து அவர் போறாரோ இல்லையோ அதுக்குள்ள வீடியோ ஷூட்டிங் முடிச்சு அவன் பப்ளிஷ் பண்ணிடுறானுங்க. திமுக ஐடிவிங்க அதுக்குள்ள பப்ளிஷ் பண்ணி டிவி சேனல்கள்லாம் கொடுத்துட்றான். சமூக வலைதளங்கள் அத்தனை பக்கங்களும் அவன் மாட்டு வீடியோ போட்டு தர்றான், ஏதேனும் ஒரு சினிமா பாட்டை போட்டு. சரி, முதலமைச்சர் தான் இப்படி பைத்தியம் முடிச்சு தெரியாருனாக்க அவருக்கு கீழே வேலை செய்யக்கூடிய அமைச்சர்களுக்கும் அதே விளம்பர வீடியோ பைத்தியம் தான். அவங்களும் வீடியோ போட்டு சுத்துறாங்க. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அன்பில் மகேஷ் பேட்டை படத்துல நடிகர் ரஜினிகாந்த் வந்து உட்காந்துருப்பாரு. இப்படி ஒரு கிரவுண்ட்ல பசங்க விளையாடுறத பார்த்துட்டு சேர்ல இப்படி உட்காந்துருப்பாரு. அதையும் அன்பில் மகேஷ் ஒரு கிரிக்கெட் கிரவுண்ட்ல உட்காந்துட்டு சேர்ல உட்காந்துருந்து கம்பேர் பண்ணி ஒரு கேவலமான வீடியோ அவனுங்களே கலாச்சிக்கிறாங்க. அப்படி ஒரு வீடியோவை போட்டு சுத்திட்டு இருந்தாங்க. பள்ளி கல்வித்துறை முழுக்க முழுக்க சீரழிந்து கெட்டு போய் கிடக்குது. பள்ளியில மாணவனே அறிவாள் எடுத்து சாதி வெறியோடு வெட்டுறான். பள்ளிக்கூடத்துல போய் புகுந்து கற்பழிப்புகள் நடக்குது. பள்ளி ஆசிரியரே கற்பழிக்கிறான். இப்படி பள்ளி கல்வித்துறை சீரழிந்து கிடக்குது. ஆனா அன்பில் மகேஷுக்கு ஷூட்டிங் மூட்லயே இருப்பார் எப்பவுமே. அப்போ இவங்க தான் இப்படி இருக்காங்கன்னு பார்த்தா இவங்க கீழே வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள், அரசு அலுவலர்கள் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னெல்லாம் இப்படி ஒரு விளம்பர பைத்தியம் பிடிச்சிக்கிட்டு கேமராவை தூக்கிட்டு எந்த ஒரு அதிகாரியும் எந்த ஒரு அமைச்சரும் சுத்தியது கிடையாது. ஆனா இவனுங்க ஆட்சியில தான் எவனை பார்த்தாலும் கேமராவை எடுத்துட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு ரீல்ஸ் போட்டுட்டு சுத்துறாங்க. அமைச்சருக்கும் அதே பைத்தியம் தான், விளம்பர பைத்தியம் தான். முதலமைச்சருக்கும் அதே விளம்பர பைத்தியம் தான். அவர்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய அரசு அலுவலர்களுக்கும் விளம்பர பைத்தியம் தான். குறிப்பா காவல்துறை வருண் ஐபிஎஸ் எடுத்துங்க, பொண்டாட்டியோட ரீல்ஸ் போட்டுட்டு அவர் சந்தோஷமா இருக்காரு. எவனாவது இந்த கிறுக்குத்தனமான வேலையை பாப்பாங்களா? ஏன்னா காவல்துறை என்பது ஒரு டிசிப்ளினரி ஃபோர்ஸ். அது வந்து எவ்வளவு ஒழுக்கமாக இருக்கிறதோ அவ்வளவு கட்டுக்கோப்பாக அந்த மாநிலத்தினுடைய சட்ட ஒழுங்கு இருக்கும். ஆனா ஒவ்வொரு காவல்துறை அதிகாரியும் வீடியோ எடுத்துக்கிட்டு ரீல்ஸ் போட்டுக்கிட்டு அவன் மனம் போன போக்குல போய்கிட்டு இருக்காங்க. இந்த அமைச்சர்களே முதலமைச்சர்களே இப்படி ஒரு கேடுகட்ட செயல்களை செஞ்சு கொண்டிருந்தாக்க அப்ப அவங்களுக்கு கீழே துறை ரீதியாக வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள் எப்படி கட்டுப்படுவாங்க? அவங்களும் அந்த வேலையை தானே பார்ப்பாங்க. சரி, இப்படி இருக்கட்டும். ஏன்னா இன்னைக்கு கூட mk Stalin அவர்கள் வந்து முழுக்க முழுக்க பஸ்ல எல்லாம் போயிட்டு வீடியோ ஷூட் எல்லாம் பக்காவா எடுத்தாரு. ஏமா போட்டோ எடுத்துக்கணுமாமா, அதோ அவர்கிட்ட கொடுமா, அவர் போட்டோ எடுப்பாரு. அப்படியே ஒரு 10 பேரை செட் பண்ணி வச்சு, ஐயா உங்க ஆட்சி தான் ஐயா சிறப்பா இருக்குது, உங்க ஆட்சி சூப்பரா பண்றீங்க ஐயா, கருணாநிதி மாமா சூப்பரா ஆட்சி பண்றீங்க ஐயா அப்படின்னு 4-5 கிழவிங்களை வயசான கிழடு கட்டெல்லாம் உட்கார புகழ வச்சு அதை கேட்டுக்கிட்டு இவர் ரசிக்கிறாரு. எந்த முதலமைச்சராவது இப்படி ஒரு கேடுகட்ட காரியத்தை செய்வாங்களா? போங்க பஸ்ல போய் ஏறுங்க, 4 பேர் பக்கத்துல போய் போட்டோ எடுத்துங்க, ஒரு பொம்பளை பக்கத்துல போய் உட்காந்து பயணம் பண்ணுங்க அப்படின்னு எந்த அரசு அதிகாரியாவது சொன்னானாக்க ஒரு முதலமைச்சர் என்ன சொல்லணும்? யோ, நான் சினிமா நடிகனாயா?
என்ன கூட்டிட்டு வந்து என்ன ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்கியா? நான் இந்த நாட்டு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், எனக்கு என்ன வேலை இருக்குது? நீ என்ன வந்து கேமரா தூக்கிட்டு தெரு தெருவா ரயில்ல ஏற சொல்ற, பஸ்ல ஏற சொல்ற, பக்கத்துல போய் டீ எங்கேயா இருந்தா டீ வாங்கி குடிக்க சொல்ற, பள்ளியோட பசங்களுக்கு கழுவி விட சொல்ற அப்படின்னு அந்த அதிகாரியை புடிச்சு துவ துவன்னு துவைச்சிருப்பாங்களா மாட்டாங்களா? ஆனா எதுக்கும் கையால் ஆகாத இந்த பொம்மை அங்க போய் உக்காருனா போய் உக்காருது, அங்க போய் கையாட்டுனா போய் கையாட்டுது, அங்க போய் குனிஞ்சு பெருக்குனாக்க போய் பெருக்குது, அங்க பக்கத்துல போய் செல்ஃபி எடுத்துக்கினா செல்ஃபி எடுத்துக்குது. அப்பான்னு கூப்பிடுறீங்களா, என்ன அப்பான்னு சொல்லிட்டீங்கன்னா சொல்லுங்க அப்படின்னாக்க அது சொல்லுது. இதுதான் சாவி கொடுத்து ஆட்டக்கூடிய பொம்மையாக இந்த தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்றைக்கு உருமாறி இருக்கிறார். அவர் இன்னைக்கு ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவையும் நாம விரிவா பார்த்துருவோம். அந்த பதிவு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் போட்டிருக்காரு mk Stalin அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல. என்னன்னாக்க, திறனற்ற ஆட்சியாளர்களால் 10 ஆண்டுகளாய் பாழாய் போன தமிழ்நாட்டு நிர்வாகம் அப்படின்னு ஆரம்பிச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் போன அதிமுக ஆட்சியும் விமர்சித்து ஒரு எக்ஸ் வலைதள பதிவு போட்டிருக்கிறாரு. 10 ஆண்டுகளாக பாழாய் போன நிர்வாகம் உங்களுக்கு தெரியுமா சார்? இன்னைக்கு நீங்க சொல்றீங்கல்ல, இந்த திமுக காரன்லாம் என்ன சொல்றாங்கல்ல, இந்தியாவிலேயே தமிழ்நாடு வளர்ந்த மாநிலமாக இருக்கிறது, பொருளாதார வளர்ச்சியில முன்னணியில இருக்குன்னு சொல்லிட்டு, அதற்கெல்லாம் காரணம் கடந்த 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் செய்த உட்கட்டமைப்பு வசதி, அந்த 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட கல்வி வசதிகள், அந்த 10 ஆண்டு கால ஆட்சியில கொண்டு வரப்பட்ட மருத்துவமனை வசதிகள், அந்த 10 ஆண்டு கால ஆட்சியில கொண்டு வரப்பட்ட தொழிற்சாலைகள் காரணமாக தான் இன்னைக்கு இந்த 4 வருடத்துல நீங்க நாங்க முதன்மை மாநிலமா உருவாயிட்டோம் அப்படின்னு சொல்றீங்க. எப்படி நீங்க இந்த 4 வருடத்துல நீங்க தான் முதன்மை மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றினீங்கிறதுக்கு ஆதாரத்தை கொடு. எத்தனை மருத்துவ கல்லூரிகளை நீ கொண்டு வந்திருக்கிற, எத்தனை தொழிற்சாலைகளை நீங்க கொண்டு வந்திருக்கிற, டாவோஸ் பொருளாதார மாநாட்டுக்கு போனல்ல, எவ்வளவு முதலீட்டை நீ இந்த தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிற. அப்ப 10 பைசாவுக்கு புண்ணியம் இல்லாத ஒரு ஆட்சியை நடத்திக்கிட்டு நாங்க தான் தமிழ்நாட்டாடு உச்சகட்டத்துக்கு கொண்டு போய் நிறுத்திடுறோம். எதுல உச்சகட்டத்தில் கொண்டு போயிருக்க? மது விற்பனையிலையும் கடன் வாங்குறதுலயும். இந்தியாவிலேயே அதிகம் கடன் வாங்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றியதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை. அப்படி இருந்தும் இவர்கள் எந்த ஒரு புதிய திட்டங்களும் கொண்டு வராமல் இருந்தும் கூட இன்றைக்கு தமிழ்நாடு பொருளாதாரத்தில் நம்பர் 1 இருக்குன்னா அதுக்கு காரணம் கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட நலத்திட்டங்களால். இதை எந்த பொருளாதார அறிஞராவது மறுக்க முடியுமா? ஆய்வு பண்ணுங்க, நீங்க வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க பாப்போம். இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில தான் தமிழ்நாடு நம்பர் 1 இருக்குன்னு சொல்லிட்டு வெள்ளை அறிக்கை விடுங்க பாப்போம். ஒரு ஆய்வு நடத்துங்க பாப்போம். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் உங்க டவுசர் கிழிஞ்சிரும். அப்போ முழுக்க முழுக்க 10 ஆண்டு காலம் மிக சிறப்பான ஆட்சியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்தது. அதிலும் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி என்பது தமிழ்நாட்டினுடைய பொற்கால ஆட்சி நான் சொல்லுவேன். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் எவ்வளவு ஒரு மாபெரிய திட்டம் அது தெரியுமா? எப்படி முல்லை பெரியாறு அணையை கட்டி ஒரு நீர்ப்பாசன வசதிகளை 3 மாவட்டங்களுக்கு கொடுத்தாங்களோ அதற்கு நிகரான திட்டம். எப்படி கரிகால சோழன் கல்லணையை கட்டி கிட்டத்தட்ட 5 மாவட்டங்களினுடைய நீர் பிரச்சனையை அவர் வந்து தீர்த்து வைத்தாரோ அதற்கு நிகரான அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கொண்டு வந்து அதை முழுமையாக நிறைவேற்றியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி.
அதை முடித்து வைத்தது, முழுமையாக முடித்து வைத்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். கடைசியா 2-3% ரிப்பன் வெட்டுறதுக்கு வந்து நின்னுகிட்டு அதுக்கு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு நீங்க போயிட்டீங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும், இதை முழுமைப்படுத்தியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் இதை முடித்து வைத்தார்னு சொல்லி. அதனாலதான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் தன்னெழுச்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை அழைத்து வைந்து அவருக்கு பாராட்டு விழாவை நடத்தினாங்க. சரிங்க, எத்தனை மருத்துவ கல்லூரிங்க இந்த தமிழ்நாட்டுக்கு நீங்க கொண்டு வந்திருக்கீங்க சொல்லுங்க பாப்போம். இந்த mk Stalin அவர்களால் வெள்ளை அறிக்கை விட முடியுமா? ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய 4.5 ஆண்டு கால ஆட்சியில 11 மருத்துவக் கல்லூரியில கொண்டு வந்தாங்க. இப்ப கடந்த சட்டசபை கூட்டத்தொடர்ல ரகுபதி அவர்கிட்ட ஒரு எம்எல்ஏ கோரிக்கை வைக்கிறாரு, கன்னியாகுமரியில எங்களுக்கு ஒரு சட்டக்கல்லூரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு ரகுபதி என்ன தெரியுமா பதில் சொன்னாரு? திருநெல்வேலியில ஒரு சட்டக்கல்லூரி இருக்கு, அங்க போய் படிங்க. யோ, உங்ககிட்ட நான் கேட்கிறேன், எனக்கு சட்டக்கல்லூரி வேணும்னு நான் கேட்டாக நீ என்ன சொல்லணும்? நாங்க ஆலோசிக்கிறோம், நாங்க ஆய்வு பண்றோம், தேவைன்னா கண்டிப்பா அமைக்கிறோம், எங்களுக்கு கொஞ்சம் காலதாமதம் கொடுங்க, இப்போதைக்கு நிதி இல்லை, ஆனா விரைவில் அமைச்சு தரோம் அப்படிதானே சொல்லணும். நீ அந்த மாவட்டத்துல போய் படின்னு சொல்றதுக்கு நீ எதுக்கு சட்டத்துறை அமைச்சரா இருக்க? ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்துல தமிழ்நாடு முழுக்க 7 சட்டக்கல்லூரிகளை கொண்டு வந்தாரு. இது எத்தனை பேருக்கு தெரியும்? 11 மருத்துவக் கல்லூரிகள் மட்டும் கிடையாது, 7 சட்டக்கல்லூரிகளையும் கொண்டு வந்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நீட்டு தேர்வு உச்சநீதிமன்றம் தமிழ்நாட்டுக்கு மட்டும் நீட் விலக்கு அளித்தது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பை ரத்து பண்ணுது. நம்முடைய நீட்டு விலக்கை வந்து ரத்து பண்ணுது. அதன் அடிப்படையில் தான் நீட்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வருது. நீதிமன்றம் ரத்து பண்ணுது. இந்தியா முழுக்க ஒரே தேர்வு இருக்குது, உங்களுக்கு மட்டும் என்ன விலக்குன்னு சொல்லிட்டு அது ரத்து பண்ணுது நீதிமன்றம். அதன் அடிப்படையில் தான் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் வந்ததே. வேறு வழி இல்லை. மத்திய அரசினுடைய ஒரு நலத்திட்டங்களை ஒரு அளவுக்கு மேல நாம தடுத்து நிறுத்த முடியாது. ஒருவேளை அந்த காலகட்டத்தில் திமுக ஆட்சியில் இருந்திருந்தாலும் அப்பொழுது கையெழுத்திட்டு இருக்கும். அப்போ இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இவங்க நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே அப்படியே அறுத்து தள்ளிடுவோம் நீட்டை அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்தவங்க இன்னைய வரைக்கும் வாயாலேயே வடை சுட்டுக்கிட்டு இருந்து அவனுங்க ஆட்சியிலேயே இன்னைக்கு 5 தடவை நீட்டு நடந்திருக்கு. கடந்த 4 ஆண்டு, இப்ப 5வது ஆண்டு காலம் தொடங்கிடுச்சு. இதுலயே 5 முறை நீட்டு திமுக ஆட்சியிலே நடந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்களுடைய பேரனே போய் நீட்டு தேர்வு எழுதிட்டு வந்திருக்கிறான். இவங்க தான் நீட்டை வந்து ஒழிக்கிற லட்சணம் இதுதான். சரி, அந்த நீட்டு தேர்வு வந்துருச்சு, தடுக்க முடியாது, வந்துருச்சு. சரி, அதற்கு ஏதேனும் மாற்று வழியே இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செஞ்சுதா? செய்யலையே. கிராமப்புற மாணவர்களுக்கு ஏதேனும் கோச்சிங் கிளாஸ் கொடுத்துச்சா? கொடுக்கலையே. தன்னார்வலாக தாங்களே நாங்களே வந்து நாங்களே கோச்சிங் கிளாஸ் ஏழை எளிய மாணவர்களுக்கு நடத்துறோம்னு சொல்லிட்டு வந்தவங்களையும் துரத்தி விட்டதுதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு? 7.5% இடஒதுக்கீடு அந்த ஏழை எளிய அரசு பல்லூரி மாணவர்களுக்கு கொடுத்ததால தான் இன்னைக்கும் அரசு பள்ளியில் படித்த அந்த மாணவர்கள் இன்றைக்கு நீட் தேர்வின் மூலமாக எழுதி இன்றைக்கு மருத்துவர்கள் ஆகிறார்கள். இன்னைக்கு வெக்கமே இல்லாம அமைச்சர் மா சுப்பிரமணியன் என்ன சொல்றாரு? எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்த அந்த 7.5% இடஒதுக்கீட்டை நாங்கள் அதிகரிக்கலாம் அப்படின்ற யோசனையில இருக்கிறோம் அப்படின்றாரு. இது எவ்வளவு பெரிய அசிங்கம். நீட்டு தேர்வை நாங்க ரத்து பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு எடப்பாடி கொண்டு வந்த அந்த இடஒதுக்கீட்டை நாங்க அதிகரிக்கிறோம்னு சொல்றீங்கன்னா இதெல்லாம் எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த 7.5% இடஒதுக்கீட்டை அவ்வளவு சாதாரணமாக கொண்டு வரல.
ஆளுநர் முன்னாடி அதற்கான சட்ட வரைவை மசோதாவை கொண்டு போய் வைக்கிறாங்க. எங்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் கையெழுத்து போடணும்னு சொல்லிட்டு அந்த மசோதாவை கொண்டு போய் வைக்கும் போது ஆளுநர் என்ன தெரியுமா சொன்னாரு? அப்ப இருந்த ஆளுநர், அரிய வகை ஏழைகளையும் இதுல கொண்டு வந்து சேருங்க. எப்படி எங்க வரானுங்க பாரு அவனுங்க, அரிய வகை ஏழைகளையும் இதுல கொண்டு வந்து சேருங்கன்னு உடனே எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் முடியாது, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்காக நாங்க கிடையாது, எங்க ஏழை எளிய மாணவர்கள் முன்னேறுவதற்காக தான் இதை நாங்க கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து அவர் மத்தியில் இருந்தக்கூடிய அப்ப பாஜகவில் இருக்கக்கூடியவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து அந்த 7.5% இடஒதுக்கீடை வாங்கி கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்போ ஆளுநரினுடைய அனுமதி இல்லாமலேயே சிறப்பு சட்டத்தின் மூலமாக அந்த 7.5% எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாங்கி கொடுத்தார். அவருடைய நிர்வாகத்தை திறனற்ற நிர்வாகம்னு இந்த பொம்மை சொல்லுது. எப்படி இந்த பொம்மை சொல்லுது அவருடைய நிர்வாகத்தை திறனற்ற நிர்வாகம்னு? அப்படி என்ன நீ திறமையான நிர்வாகத்தை நடத்தி கிழிச்சிட்ட? பதில் சொல்லு எங்களுக்கு. இன்றைக்கு போக்குவரத்து துறை அதல பாதாளத்துல இருக்குது இல்ல, மின்சாரத்துறையில அவ்வளவு ஊழல் நடந்து மின்சாரத்துறை நஷ்டத்துல இயங்குது இல்ல. அப்ப என்னதான் பண்ண நீ? தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலத்தினுடைய மொத்த கடனே கிட்டத்தட்ட 5.5 லட்சம் கோடி தான். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 4 ஆண்டு கால ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட 6 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. எப்படி 50 ஆண்டு கால தமிழக அரசியல் வரலாற்றுல தமிழ்நாட்டினுடைய மொத்த கடனே 5.50 லட்சம் கோடி தான், 5.5 லட்சம் கோடி தான். ஆனா இவங்க ஆட்சிக்கு வந்த இந்த 4.5 ஆண்டு ஆட்சி காலத்திலேயே இவங்க வாங்கின கடன் கிட்டத்தட்ட 6 லட்சம் கோடி. இப்ப சொல்லு, யாரு திறமையான நிர்வாகத்தை நடத்தினது, யாரு திறனற்ற நிர்வாகத்தை நடத்தினது? மு.க. ஸ்டாலின் இதுக்கு பதில் சொல்லுவாரா? நீங்க சொல்லுங்க. அப்படி என்ன திறமையான நிர்வாகத்தை நடத்திட்டீங்க? விளம்பர படம் எடுக்கிறதை தவிர என்ன திறமையான நிர்வாகத்தை நடத்திட்டீங்க? இதே சட்டசபையில, எப்படி சட்டசபையில 234 உறுப்பினர்கள் மத்தியில மு.க. ஸ்டாலின் அவர்கள் 2 முறை பொய் பேசி இருக்கிறார். என்னைக்காவது எடப்பாடி பழனிசாமி பொய் பேசி இருக்கிறாரா சட்டமன்றத்துல? சொல்லுங்க பாப்போம், ஆதாரம் இருந்தா காட்டு பாப்போம். விக்னேஷ் மெரினாவுல குதிரை மேய்க்கிறோம் அந்த விக்னேஷ் லாக்அப் டெத் ஆனப்ப அது லாக்அப் டெத் கிடையாது, அவர் வந்து உடல்நிலை சரியில்லாத இறந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சட்டசபையில 234 உறுப்பினர்கள் மத்தியில ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பொய் சொன்னாரா இல்லையா? அடுத்த நாள் என்ன வந்து அப்புறம் வந்து பம்மி கிட்ட சொன்னாரு, இது லாக்அப் டெத் தான் அப்படின்னு அறிவிச்சாரா இல்லையா? அதை விடுங்க. வேங்கை வயல் சம்பவம் நடந்த போது சட்டசபையில மு.க. ஸ்டாலின் என்ன சொன்னாரு? மலம் கலந்த குடிநீரை குடித்ததால் உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கு, நாங்கள் விசாரணை நடத்த உத்தரவிட்டு இருக்கிறோம்னு அதே சட்டசபையில பேசின மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய அரசு சமீபத்துல என்ன சொன்னுச்சு? இங்க மலம் கலக்கவே இல்லை, தண்ணீர்ல மலம் கலக்கவே இல்லை, அந்த தண்ணீரை குடிச்சதாக இவங்க பொய் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே பட்டியலின சமூகத்தின் மீதே அந்த வழக்கை திருப்பி விட்டது யாரு? அப்ப சட்டசபையில 2 முறை பொய் பேசியது யாரு? அப்ப இன்றைக்கு டாஸ்மாக்ல ஊழல், ஒரு அரசு துறை நிர்வாகத்துல அமலாக்கத்துறை உள்ள வந்து ரைடு நடத்தி உங்களுடைய ஊழல் குற்றச்சாட்டுகளை இன்றைக்கு எடுத்துட்டு போயிருக்கிறது, ஊழல் ஃபைல்களை எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. உங்களுடைய அமைச்சரை நீதிமன்றம் தலையிட்டு 2 அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்திருக்கிறது. இதெல்லாம் எவ்வளவு பெரிய கேவலம். இன்றைக்கு 3 அமைச்சர்கள் துரைமுருகன், MRK Panneerselvam, Subramaniam, இந்த 3 அமைச்சர்கள் மீதான வழக்குகளை இன்னைக்கு இறுக்கி பிடிச்சிருக்க நீதிமன்றம். கள்ளக்குறிச்சியில தொடர்ச்சியாக கள்ளசாராய மரணம் நடந்தது. 2023ல ஒரு கள்ளசாராய மரணம் நடக்குது. அதே பேட்டர்ன்ல அதே மாதிரி 2024லயும் ஒரு கள்ளசாராய மரணம் நடக்குது. அப்ப திறனற்ற ஆட்சியை நடத்தினது யாரு? கள்ளசாராய மரண விவகாரத்தை சிபிஐக்கு நீதிமன்றம் மாற்றனுச்சு. அண்ணா நகர் சிறுமி வழக்க சிபிஐக்கு நீதிமன்றம் மாற்றனுச்சு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அசிங்கம். அப்போ ஒரு கையாலாகாத ஒரு ஆட்சியை நடத்திக்கிட்டு நீங்க எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை பார்த்து, நீங்க அதிமுகவினுடைய ஆட்சியை பார்த்து கையாலாகாத ஆட்சின்னு சொல்றீங்கனாக்க அதை சொல்வதற்கு மு க ஸ்டாலினுக்கு ஒரு துளியாவது அருகதை இருக்குதா? அப்ப சாவி கொடுத்து ஆடுற ஒரு பொம்மை நீங்க. அங்க போய் உக்காருனா உக்காருறது, அங்க போய் போட்டோ எடுனா போட்டோ எடுக்கிறது, இப்படி நடங்க அப்படின்னா நடக்கிறது, அங்க போய் சோறு ஓட்டுங்கன்னா ஊட்டுறது, இதுதான் ஒரு முதலமைச்சருக்கு வேலையா? முதலமைச்சருக்கு வேற பணிகளே கிடையாதா? காவல்துறை உங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் தானே வருது. தொடர்ச்சியாக கொங்கு மண்டலத்தில் மட்டும் தொடர் கொலைகள் நடந்துகிட்டு வருது, அதற்கெல்லாம் யார் பொறுப்பேற்பா? தொடர்ச்சியாக பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடந்துகிட்டு வந்திருக்கு, அதுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்பா? காவல்துறைக்கு தலைமை நீங்க தானே, உங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் தானே காவல்துறை வருது. அப்ப சொல்லுங்க, யார் பொறுப்பேற்பா? அப்ப திறனற்ற நிர்வாகத்தை நடத்துவது யாரு? கடந்த 10 மாதங்கள்ல மட்டும் கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்ட கொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறதே. இப்ப சொல்லுங்க, யார் திறனற்ற ஆட்சியை நடத்துவது, யார் திறமையான ஆட்சியை நடத்தியதுன்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் இதுக்கெல்லாம் பதில் சொல்லுவாரா? இதற்கு பதில் சொல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினருக்கு துப்பு இருக்கிறதா? இப்ப சொல்லுங்க பாப்போம், யார் திறமையான ஆட்சியை நடத்தியது, யார் திறனற்ற ஆட்சியை நடத்தியதுன்னு. தமிழ்நாடு மக்கள் உங்களுடைய பார்வைக்கு நாங்க விடுறோம். யார் திறமையான முதலமைச்சர், தமிழ்நாட்டின் யாருடைய ஆட்சி காலம் பொற்காலம் என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பொம்மையினுடைய பேச்சை நம்பாதீங்க. இது முழுக்க முழுக்க விளம்பர பைத்தியங்களால் நிரம்பிய ஆட்சி என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. முழுக்க முழுக்க சினிமா ஷூட்டிங் மூடுலயே அப்ப புள்ள அமைச்சர் அதிகாரிகள் அத்தனை பேர் அதெல்லாம் தெரிஞ்சிட்டு இருக்கானுங்க. தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகமும் சீர்குலைந்து அழுகி போய் கிடக்கிறது என்றால் அது மிகையாகாது. நன்றி.